தேனி நகரில் செயல்பட்டு வரும் மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின்முறை வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணாக்கர்களை பாராட்டிய பள்ளி நிர்வாகம். தேனி நகர் எடமால் தெருவில் செயல்பட்டு வரும் தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின்முறை வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணாக்கர்களை பள்ளி நிர்வாகம் பாராட்டி கௌரவித்தது. இப்பள்ளியில் மொத்தம் தொண்ணூறு மாணவிகள், எண்பது மாணவர்கள் என நூற்றி எழுபது மாணவ மாணவியர்கள் பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதினர். தேர்வு எழுதிய அனைவரும் தேர்ச்சி பெற்றனர். இப்பள்ளியில் சம்ரிதா மற்றும் கனிஷ்கா என்ற இரண்டு மாணவிகள் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் முதலிடமும், ஸ்ரீ ஜனனி என்ற மாணவி நானூற்றி தொண்ணூற்றி மூன்று மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் இரண்டாம் இடமும், கார்த்திகா தேவி, ஹரிணி, ரித்திகா மற்றும் திருகணேஷ் பாண்டியன் உள்ளிட்ட நான்கு மாணாக்கர்கள் நானூற்றி தொண்ணூறு மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் மூன்றாம் இடமும் பெற்றுள்ளனர். மேலும் கணிதத்தில் பதினைந்து மாணவர்கள், அறிவியலில் ஆறு மாணவர்கள், சமூக அறிவியலில் ஒரு மாணவன் என நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளனர். இந்த பாராட்டு விழா நிகழ்ச்சியில் உறவின் முறை தலைவர் ராஜமோகன் கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு பரிசு வழங்கி கௌரவித்தார். நிகழ்ச்சியில் உறவின் முறை உபதலைவர் கணேஷ், பொதுச் செயலாளர் ஆனந்தவேல், பொருளாளர் பழனியப்பன், பள்ளிச் செயலாளர் நவமணி, இணைச் செயலாளர்கள் ஐயன்மூர்த்தி, தீபக் கணேஷ், பள்ளி முதல்வர் பூரணச்செல்வி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களை வாழ்த்தினர்.